நெதன்யாகுவிற்கு கொடூர நோய்கள், ஆண்மை அகற்றம், நீதிமன்றத்தில் திடீர் மூச்சடைப்பு. காசாவில் சமூக விரோதிகளைத்தான் ஹமாஸ் சுட்டுக் கொன்றது. டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக ஆதரவு. ஹமாஸ் ஆட்சியை விரும்பாதவர்கள் வெளியேறலாம் என்றும் அறிவுரை. ஹமாஸ் போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறவில்லை, டொனால்ட் ட்ரம்பின் ஆலோசகர் அறிவிப்பு. இஸ்ரேல் கைதிகளின் உடலை தோண்டி எடுப்பதில் சிரமம் உள்ளதாகவும் விளக்கம். ஹமாஸிடமிருந்து உடனடியாக ஆயுதங்களை பறிப்பது சாத்தியமற்றது. தங்களது சொந்த பாதுகாப்பிற்காக ஹமாஸ் ஆயுதம் வைத்திருப்பதாகவும் ட்ரம்பின் ஆலோசகர் பேட்டி. இஸ்ரேல் சிறையின் கொடூரங்களை பட்டியலிட்டுள்ள பாலஸ்தீனியர்கள். மனிதகுலம் இதுவரை காணாத சித்திரவதைகள். விரிவான செய்திகளை பார்க்கலாம்.
மிக கொடூரமான நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள நெதன்யாகு நீதிமன்ற விசாரணையின் போது மூச்சு திணறல் ஏற்பட்டு பாதியிலேயே வெளியேறினார். போர் குற்றவாளியும் இஸ்ரேலிய பிரதமருமான பெஞ்சமின் நெதன்யாகு பொதுவெளியில் ஆரோக்கியமானவரைப் போல் வலம் வந்தாலும் கடும் உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டு தனது இறுதி நாளை எண்ணி வருகிறார். இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை வழக்கு விசாரணைக்கு ஆஜரான அவர் நீதிமன்றத்தில் தொடர்ந்து இருமியதோடு கடும் சளி உள்ளிட்ட பிரச்சினைகளால் பேசும்போது மூச்சு திணறலுக்கு ஆளானார். இதனால் விசாரணையை பாதியிலேயே முடித்துக்கொண்டு வெளியேற நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இது ஒரு நாடகம் என இஸ்ரேலிய எதிர்க்கட்சியினர் கூறிய நிலையில் உண்மையிலேயே நெதன்யாகு பல கொடூர நோய்களுக்கு ஆளாகி இருக்கும் தகவல்களும் வெளியாகியுள்ளன. அவற்றை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முன்னர் அவருக்கு இருந்த பிரச்சனைகள் மறைக்கப்பட்ட நிலையில் பிறகு இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டது. 2024 டிசம்பரில் புரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் சிகிச்சை செய்யப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஒழுங்கற்ற இதய துடிப்பு காரணமாக நெதன்யாகுவிற்கு பேஸ்மேக்கர் பொருத்தப்பட்டது. 2024 டிசம்பரில் புரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் சிகிச்சை செய்யப்பட்டது. அப்போது அவரது புரோஸ்டேட் நீக்கப்பட்டது. சிறுநீர் பாதை தொற்று சிகிச்சையின் ஒரு பகுதியாக இது செய்யப்பட்டது. புரோஸ்டேட் நீக்கப்பட்டால் குழந்தைகள் பெறுவதற்கான விந்தணு கிடைக்காது என்பதால் இது ஒரு ஆண்மை நீக்கமாக கருதப்படுகிறது. கடந்த 2024 மே மாதம் நெதன்யாகுவிற்கு குடலிறக்க அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. கடந்த 2018ஆம் ஆண்டு மேல் சுவாச மண்டல வைரஸ் தொற்றால் கடும் காய்ச்சல் ஏற்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஃபுட் பாய்சன் ஏற்பட்டு நரம்பு வழியாக திரவ உணவுகள் செலுத்தப்பட்டன. பெருங்குடலில் வளர்ந்த சதை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது. 2014ஆம் ஆண்டு சைனஸ் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். தற்போது கடைசியாக 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி நீதிமன்ற விசாரணையின் போது அவருக்கு பிரான்சிட்டிஸ் எனப்படும் சுவாச குழாய் அலர்ஜி இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து விசாரணையை பாதியில் முடித்துக் கொண்டு செல்ல அவருக்கு சலுகை வழங்கப்பட்டது. எனினும் அவரது உடல் நலம் பற்றிய முழு தகவல்கள் கடும் தணிக்கைக்கு பிறகே வெளியிடப்படும். அதாவது வெளியுலகிற்கு அறிவிக்கப்படும் தகவல்கள் முழுமையானவை அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. வெறி நாய்களை கொண்டு தாக்குதல், காயங்களுக்கு மருந்து ஃப்ளோர் கிளீனர், இஸ்ரேலின் சிறை கொடூரங்கள். இஸ்ரேல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு நேர்ந்த கொடூரங்களை பட்டியலிட்டுள்ளனர். நிச்சயமாக இரும்பு இதயம் படைத்தவர்களால் மட்டுமே இதனை செவி கொடுத்து கேட்க முடியும். கசாவில் எந்த குற்றமும் செய்யாமல் கைது செய்யப்பட்ட அரசு ஊழியர் நசீம் அல் ரதி என்ற ஒருவரின் கதை.
ஒட்டுமொத்த சிறை கைதிகள் சந்தித்த துயரங்களை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. அக்டோபர் 13, 2023 அன்று தனது மகள் சபாவின் முதல் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக தயாராகி வந்த நசீம் அல் ரதி போர் வெடித்ததன் காரணமாக அதனை தள்ளி வைத்துள்ளார். இஸ்ரேல் படைகள் காசாவிற்குள் நுழைந்த பிறகு எந்த குற்றச்சாட்டும் இல்லாமல் அவர் கைது செய்யப்பட்டு இஸ்ரேலின் பல சிறைகளில் அடுத்தடுத்து அடைக்கப்பட்டுள்ளார். 4 பேர் மட்டுமே வசிக்கக்கூடிய சிறை அறைகளில் சுமார் 14 பேரை அடைத்துள்ளனர். கெட்டுப்போன உணவுகள் வழங்கப்பட்டுள்ளது. போதிய காற்றோட்டம், வெயில் இல்லாததால் அறைகள் துர்நாற்றத்தால் நிரம்பியிருந்துள்ளது. இதனால் தோல் நோய்கள், சொறி, சிரங்கு ஏற்பட்டுள்ளது. இது ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு தொடர்ந்து பரவிக்கொண்டும் வந்துள்ளது. இதற்கு மருந்துகள் வழங்கப்படவில்லை. இதனால் தரையை சுத்தம் செய்யும் கெமிக்கல்களை பயன்படுத்தியுள்ளனர். அது மேலும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. திடீர் திடீரென நாய்களுடன் சிறை அறைகளுக்குள் நுழையும் இஸ்ரேலிய சிறை காவலர்கள் எந்த காரணமுமின்றி கொடூர தாக்குதல்களை நிகழ்த்தியுள்ளனர். கை கால்கள் பல மணி நேரம் கட்டப்படுதல், கை கால்களை கட்டியவாறு தரத்தரவென இழுத்துச் செல்லப்பட்டு வேறொரு இடத்தில் வைத்து தாக்கப்படுதல், தூய்மையற்ற துர்நாற்றம் வீசும் விரிப்புகள் போர்வைகளை தருதல், குளிர்காலத்தின் போது குளிர்ந்த தண்ணீரை பீச்சி அடித்தல், மிளகாய் பொடிகளை கைதிகள் மீது வீசி எறிதல், கைதிகளின் காது சவ்வுகள் கிழியும் வகையில் மிக அதிக ஒலிகளை எழுப்பும் ஸ்பீக்கர்களில் காட்டிரைச்சல் ஏற்படுத்துதல் போன்ற சித்திரவதைகளின் பல வடிவங்களை அறிமுகம் செய்துள்ளனர். இதனால் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கடும் பாதிப்புகளை சந்தித்துள்ளார் நசீம் அல் ரதி. இதனால் உடல் எடை பாதியாக குறைந்து கண் பார்வை இழப்பு ஏற்பட்டு கடும் உள்காயங்களுடன் இருந்த அவர் விடுதலையாகும் நாளில் கடுமையாக தாக்கப்பட்ட பிறகே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். சரியாக அக்டோபர் 13ஆம் தேதி தனது குழந்தை சபாவின் 3வது பிறந்த நாளையாவது மனைவியுடன் கொண்டாடலாம் என்ற பெரும் கனவோடு காசாவுக்கு வந்த அவருக்கு சிறையில் அவர் சந்தித்த கொடுமைகளை விட பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் தனது மனைவிக்கு போன் செய்தபோது அந்த எண் உபயோகத்தில் இல்லை என வந்துள்ளது. இது பற்றி விசாரித்த போது அவரது மனைவி மற்றும் குழந்தை சபா ஆகியோர் இஸ்ரேல் குண்டுவீச்சில் கொல்லப்பட்டு விட்டனர் என்ற செய்தி அவரது 22 மாத சிறை தண்டனை கொடுமைகளை விட மிக பெரும் பேரதிர்ச்சியை அவருக்கு கொடுத்துள்ளது. இது ஒரே ஒரு பாலஸ்தீனியரின் கதை மட்டுமே. இஸ்ரேல் சிறையில் இருந்து தற்போது விடுவிக்கப்பட்டுள்ள 2000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களுக்கும் இப்படி ஒரு கதை உள்ளது. இஸ்ரேல் சிறையில் இன்னும் விடுவிக்கப்படாமல் உள்ள பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களுக்கும் இப்படி ஒரு கதை உள்ளது. ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறவில்லை என்றும் இஸ்ரேல் கைதிகளின் உடல்களை ஒப்படைக்காமல் தாமதிப்பதற்கு தகுந்த காரணங்கள் இருப்பதாகவும் உடனடியாக ஆயுதங்களை கீழே போடுவது சாத்தியமற்றது என்றும் அமெரிக்கா வெளிப்படையாக தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் ஆலோசகர் ஒருவர் கூறியதாக ஆக்கிரமிப்பு ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ள செய்தியில் குறித்த அதிகாரி கூறியுள்ளதாவது: காசாவுக்குள் சென்று உடனே ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு செல்லுங்கள் என்று அவ்வளவு எளிதாக யாரும் ஹமாஸ் அமைப்பை நிர்பந்தம் செய்துவிட முடியாது. தற்போது அவர்கள் ஆயுதங்களை வைத்திருப்பது அவர்களது பாதுகாப்புக்கும் முக்கியமானது. காசாவில் பல சிறிய குழுக்கள் ஹமாஸுக்கு எதிராக ஆயுதங்களை வைத்துள்ளார்கள்.
எனவே ஹமாஸ் தங்களது பாதுகாப்புக்கு ஆயுதம் வைத்திருப்பது அவசியமாகிறது. எனினும் அவர்களிடமிருந்து படிப்படியாக ஆயுதங்களை கீழே போடச் செய்வது எப்படி என்பது குறித்து சக அரபு நாடுகளுடன் தீவிரமான ஆலோசனை செய்து வருகிறோம். இதற்கு காலக்கெடு பிடிக்கும். ஆனால் இவை சுமூகமாக நடைபெறும். மேலும் ஹமாஸ் இஸ்ரேல் கைதிகளின் உடல்களை ஒப்படைப்பதில் தாமதம் காட்டுவதாக குற்றம் சாட்டுவது தவறு. கைதிகளின் உடல்களை முழுமையாக ஒப்படைக்காமல் இருப்பது போர் நிறுத்தத்தை மீறுவது ஆகாது. உடல்களை சரியாக அடையாளம் கண்டு தோண்டி எடுப்பது சிரமமான வேலை என்பதை நாங்களும் உணர்கிறோம். அதற்கு சிறப்பு கருவிகள் தேவை. எனவே காலதாமதம் என்பதும் இயல்பானது என அவர் கூறியுள்ளார். முன்னதாக ஹமாஸ் ஆயுதம் வைத்திருப்பது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், ஹமாஸ் இனி போலீஸ் அமைப்பாக செயல்படும், குறிப்பிட்ட காலம் வரை ஆயுதம் வைத்திருப்பார்கள் என தெரிவித்தார். ஹமாஸ் அமைப்பினர் எதிரிகளை சுட்டுக் கொல்கிறார்களே என்ற கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், கொல்லப்பட்டவர்கள் கொடூரமான சமூக விரோதிகள், எனவே இந்த நடவடிக்கை தேவையானது என ஹமாஸின் நடவடிக்கைக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்தார். இது அமெரிக்காவில் சர்ச்சையான நிலையில் கடந்த புதன்கிழமை இரவு மீண்டும் ஊடகங்களிடம் பேசிய ட்ரம்ப், ஹமாஸின் நிர்வாகத்தின் கீழ் இருக்க அச்சப்படும் அதன் எதிரிகள் இஸ்ரேல் படைகள் முகாமிட்டுள்ள பகுதிக்கு நகரும் வகையில் அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து திட்டம் ஒன்றை உருவாக்கியுள்ளதாகவும் அந்த பகுதிக்குள் அவர்கள் வரலாம் எனவும் தெரிவித்தார். கட்டிட இடிபாடுகளுக்கு அடியே கைதிகளின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதால் அவற்றை எடுக்க சிறப்பு கனரக இயந்திரங்கள் தேவை என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் வசம் 28 இஸ்ரேலிய கைதிகளின் உடல்கள் இருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் கடந்த திங்கட்கிழமை 4 உடல்களும், செவ்வாய்க்கிழமை 3 உடல்களும், புதன்கிழமை இரவு 2 உடல்கள் என மொத்தம் 9 உடல்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இன்னும் 19 உடல்கள் ஒப்படைக்கப்பட வேண்டியுள்ளது. அனைத்து உடல்களையும் ஒப்படைத்தால் மட்டுமே அடுத்த கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த முடியும் என்றும் அதுவரை குறைவான நிவாரண உதவிகள் மட்டுமே அனுமதிப்போம் என ஆக்கிரமிப்பு நிர்வாகம் மிரட்டி வருகிறது. இந்நிலையில் ஏன் உடல்களை விரைந்து ஒப்படைக்க முடியவில்லை என்ற கேள்விக்கு ஹமாஸ் விளக்கம் அளித்துள்ளது. பல கைதிகள் கட்டிடங்களுக்குள் இருந்த நிலையில் அந்த கட்டிடங்கள் குண்டுவீச்சில் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அந்த இடிபாடுகளை அகற்றினால் மட்டுமே அவர்களின் உடல்களை எடுக்க முடியும். அதற்கான கனரக இயந்திரங்கள் காசாவில் இல்லை. எகிப்து உதவியுடன் சில தொழில்நுட்ப குழுவினரும் இயந்திரங்களும் வரவைக்கப்பட்டு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. சில உடல்கள் சுரங்கங்களில் உள்ள நிலையில் அவற்றின் மீது கட்டிட இடிபாடுகள் கொட்டி கிடக்கின்றன. அவற்றையும் அகற்ற வேண்டும். இதுவே தாமதத்திற்கு காரணம் என ஹமாஸ் கூறியுள்ளது. இதற்கிடையே ஒரு இஸ்ரேல் கைதியின் உடலை ஒப்படைத்தால் அதற்கு பதிலாக 15 பாலஸ்தீனியர்களின் உடலை ஒப்படைக்க வேண்டும் என்ற ஹமாஸின் நிபந்தனையின்படி இதுவரை 90 பாலஸ்தீனியர்களின் உடலை ஆக்கிரமிப்பு நிர்வாகம் ஒப்படைத்துள்ளது. காசாவில் அமைதி ஏற்படுவதன் மூலம் டொனால்ட் ட்ரம்ப் தனது ரியல் எஸ்டேட் தொழிலை மேலும் விரிவுபடுத்த முடியும் என வாஷிங்டன் பத்திரிகை குத்தி காட்டியுள்ளது. காசாவை மறுகட்டுமானம் செய்ய தற்போது சுமார் $60 பில்லியன் தேவை என ஐநா மன்றத்தின் ஒரு அமைப்பு தெரிவித்துள்ளது. இது இந்திய மதிப்பில் சுமார் 5 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். இந்த திட்டங்களை செயல்படுத்த பிரிட்டன் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர், ட்ரம்பின் மருமகன் குஷ்னர் உள்ளிட்டோரை கொண்ட குழு அமைக்கப்படுகிறது. துருக்கி, எகிப்து நாடுகளும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளும் முக்கிய நன்கொடையாளர்களாக இருப்பார்கள் என தெரிகிறது. இந்த சூழலில் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் கசாவின் மறுகட்டுமான திட்டத்தின் மூலம் டொனால்ட் ட்ரம்ப் தரப்பு குறிப்பிடத்தக்க லாபம் அடையும் என குறிப்பிட்டுள்ளது. மேலும் அவர் ஏற்படுத்தியுள்ள இந்த சமாதான உடன்படிக்கையானது நீண்ட காலம் நீடிப்பது கடினம் என்றும், 2026ஆம் ஆண்டு இஸ்ரேலில் தேர்தல் தொடங்கும் போது மீண்டும் நெதன்யாகு காசாவை தாக்க வாய்ப்புள்ளது என்றும், இதற்கு காரணம் ஹமாஸ் மீண்டும் உயிர்த்தெழுந்துள்ளதால் சில மாதங்களில் அவர்கள் பழைய பலத்தை அடைவார்கள் என்றும், இது காசாவை மீண்டும் தாக்குவதற்கான காரணமாக நெதன்யாகுவிற்கு கிடைத்துவிடும் என்றும் அந்த பத்திரிகையின் ஆய்வுக் கட்டுரை தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நெதன்யாகுவிற்கு கொடூர நோய்கள், ஆண்மை அகற்றம், நீதிமன்றத்தில் திடீர் மூச்சடைப்பு. காசாவில் சமூக விரோதிகளைத்தான் ஹமாஸ் சுட்டுக் கொன்றது. டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக ஆதரவு. ஹமாஸ் ஆட்சியை விரும்பாதவர்கள் வெளியேறலாம் என்றும் அறிவுரை. ஹமாஸ் போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறவில்லை, டொனால்ட் ட்ரம்பின் ஆலோசகர் அறிவிப்பு. இஸ்ரேல் கைதிகளின் உடலை தோண்டி எடுப்பதில் சிரமம் உள்ளதாகவும் விளக்கம். ஹமாஸிடமிருந்து உடனடியாக ஆயுதங்களை பறிப்பது சாத்தியமற்றது. தங்களது சொந்த பாதுகாப்பிற்காக ஹமாஸ் ஆயுதம் வைத்திருப்பதாகவும் ட்ரம்பின் ஆலோசகர் பேட்டி. இஸ்ரேல் சிறையின் கொடூரங்களை பட்டியலிட்டுள்ள பாலஸ்தீனியர்கள். மனிதகுலம் இதுவரை காணாத சித்திரவதைகள்.